வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோ தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. கூடவே கெட் ஆல் நோட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. நம்முடைய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஏன்னா அதிகமான வீடியோக்களை நாங்கள் போடுகின்ற போது நேயர்களே அது உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே தொடர்கின்ற வன்முறை சம்பவங்களின் ஒரு பகுதியாக நேற்றும் மோசமான ஒரு கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது ஒற்றை தாக்குதல் இல்லை, இரட்டை கத்திக்குத்து தாக்குதல். இந்த தாக்குதல் சம்பவத்தை செய்தது எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் என்று தெரிய வந்திருக்கின்றது. நோர்த் யோர்க் பகுதியில் தான் நேற்று மதியம் இந்த இரட்டை கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பதோடு இன்னும் ஒருவர் கடும் காயங்களுடன் உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதிலே பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் இருவருமே ஐம்பது வயதானவர்கள் என்றும் தாக்குதல் நடத்தியவர் எழுபது வயதானவர் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. போலீசார் தற்போது மேலதிக விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை செய்வதற்காக பெவர்லி ஹில்ஸ் டிரைவ் மற்றும் வில்சன் அவென்யூ சந்திப்புக்கு அருகாமையிலே அதிகமான போலீசாரினுடைய பிரசன்னம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பொதுமக்களுக்கு இதனால் எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. காவல்துறையினர் குற்றவாளியை காவலில் எடுத்திருக்கிறார்கள் என்பது பொதுமக்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை கொடுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நேர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடிய அதிபர் மார்க் கர்னி தற்போது பெல்ஜியத்திற்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கே ஐரோப்பிய நாடுகளுடன் ஒரு இராணுவ கூட்டு ஒப்பந்தத்தை கைச்சாத்திட இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதனூடாக அமெரிக்காவை மட்டும் நம்பியிருந்த கனடா பாதுகாப்பு விவகாரங்களிலே தற்போது அந்த அமெரிக்க மொனோபோலியை இல்லாமல் செய்து இன்னும் ஒரு சந்தையையும் தனக்காக பயன்படுத்த தொடங்க இருக்கின்றது. இது தொடர்பாக ஏற்கனவே ஜி செவன் மாநாடுகளிலே முடிவெடுக்கப்பட்டிருந்த நிலையில் தான் தற்போது மேலதிகமாக பேச்சுவார்த்தைகளை செய்வதற்காக மார்க் கர்னி தரப்பு பெல்ஜியத்துக்கு சென்றிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கடந்த வாரம் டொரண்டோவின் டான்ஃபோர்த் அவென்யூவிலே நடந்த கொடூரமான கத்தி கூத்து கொலையிலே தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் தற்போது வெற்றிகரமாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த, அதாவது பல்வேறு பழைய குற்றச்சி குற்றச்செயல்களின் அடிப்படையிலே தேடப்பட்டு வந்த ஆண்டனி ஸ்டீவன் ஒலிவரா எனப்படுகின்ற நபர்தான் நயாகரா நீர்வீழ்ச்சி பகுதியில் வைத்து ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக டொரண்டோ போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். முகவரியற்றவர் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற ஒலிவரா தற்போது ஒரு முதல் நிலை கொலை குற்றச்சாட்டுடன் காவலில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இது அவர் மீதான பயம் காரணமாக சமூகத்தில் இருந்த அச்சத்தை தற்போது களைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அல்பர்டா மாகாணத்திலே இருக்கின்ற ஸ்டர்ஜியன் லேக் ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நபர் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருந்த நிலையிலே அந்த சடல மீட்பானது ஒரு கொலை அல்லது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே வாலிவியூ ராயல் கனடியன் மவுண்டட் போலீஸானது தற்போது தீவிர விசாரணைகளை தொடங்கி இருக்கின்றது. மேலும் இந்த வழக்கினுடைய தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு அல்பர்டா ஆர்சிஎம்பியின் தீவிர குற்றப்பிரிவு சீரியஸ் கிரைம் பிரான்ச் இந்த விசாரணையை தற்போது கையில் எடுத்திருக்கின்றது. இது ஒரு தனிப்பட்ட கொலை சம்பவமாக இருக்கும், ஐசோலேட்டட் இன்சிடென்ட் என்று சொல்லியும் பொதுமக்களுக்கோ சமூகத்திற்கோ வேறு அச்சுறுத்தல் இல்லை என்றும் காவல்துறை முதற்கட்ட விசாரணையினூடாக நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் டொரண்டோ நகரிலே இரண்டு முக்கிய சுரங்கப்பாதை நிலையங்களிலே இரண்டு வெவ்வேறு பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற சந்தேக நபர் ஒருவரை காவல்துறை தீவிரமாக தேடி வருகின்றது. விசாரணையில் முப்பத்தி இரண்டு வயதான ஆண்டோனி நோயன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற ஒரு நபர்தான் இந்த பாலியல் துன்புறுத்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. சந்தேக நபர் சுமார் ஐந்து அடி பத்து அங்குல உயரம், நடுத்தரமான உடல்வாகு மற்றும் கருப்பு நிற முடி கொண்டவர் என்று விவரிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் இறுதியாக கருப்பு நிற சட்டை மற்றும் நீல நிற ஜீன்ஸ், கருப்பு நிற டோப் மற்றும் கருப்பு மற்றும் வெள்ளை நிற ரன்னிங் ஷூஸும் அணிந்திருந்தார் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட சந்தேக நபர் குறித்த தகவல்கள் யாருக்கேனும் தெரிந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு நான்கு ஏழு நான்கு என்கின்ற இலக்கத்திலே காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரகசியமான முறையிலே தகவல் வழங்க விரும்பினால் நான்கு ஒன்று ஆறு இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவும் நேயர்கள் தகவல்களை வழங்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கிச்சனரிலே வீடு புகுந்த கொள்ளையர்கள் கொள்ளை முயற்சியை செய்து கொண்டிருந்த போது அந்த வீட்டினுடைய உரிமையாளர் திடீரென்று அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் அளவில் தான் பிரேக் அண்ட் ரிச் டிரைவ் பகுதியிலே இருக்கின்ற ஒரு வீட்டில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதன் பின்னர் அங்கே துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்றும் ஆயுதமேந்திய மூன்று சந்தேக நபர்கள் வீட்டுக்குள் சட்டவிரோதமாக அத்துமீறி நுழைந்து பொருட்களை திருடியது தெரிய வந்திருக்கின்றது. வீட்டு உரிமையாளருடன் தான் அவர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக போலீஸ் தரப்பு விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை இதிலே சிறு காயமடைந்த இரண்டு பேர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை தற்போது நடத்தி கொண்டிருக்கின்றது. இதேபோல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் ஹாமில்டன் பகுதியிலே இன்று அதிகாலை நடந்த ஒரு கோரமான கார் விபத்திலே இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக ஹாமில்டன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கிளார்மாண்ட் எக்ஸஸ் பகுதியிலே அதிகாலை மூன்று மணி அளவில் தான் இந்த துயரச் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. செரோலட் ரக கார் ஒன்று திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து சாலையிலிருந்து விலகி அருகில் இருந்த கல் சுவரிலே பலமாக மோதி இருக்கின்றது. இந்த விபத்து ஒரு மோசமான விபத்தாக இருந்திருக்கின்றது. காரில் பயணித்த சாரதி மற்றும் பயணி ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக அங்கு விரைந்து வந்த அவசர மருத்துவ குழுவினர் உறுதி செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்து குறித்து ஹாமில்டன் போலீசாரினுடைய விபத்து புலனாய்வு பிரிவு தீவிர விசாரணைகளை தொடங்கி இருக்கின்றது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அல்லது டோர்பெல் கேமரா காட்சிகள் அல்லது டேஷ் கேம் காட்சிகள் இருப்பவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் நோர்த் யோர்க் பகுதியிலே இன்னும் ஒரு விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் வேகமாக தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே சென்று கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் அளவிலே ஜேன் ஸ்ட்ரீட் மற்றும் கோர்டன் மெக்கே ரோட் பகுதியிலே அந்த சந்திப்புக்கு அருகாமையிலே சன்ட்ராக் ஸ்ட்ரீட்டிலே தன்னுடைய மோட்டார் சைக்கிளுடைய வேக கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மின்கம்பத்துடன் மோதி இருக்கின்றார். இதிலே படுகாயமடைந்த அந்த இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் உறுதி செய்திருக்கிறார்கள். மேலும் விபத்து நடந்த பகுதியில் இருக்கின்ற காணொலி பதிவுகளை ஆராய்ந்து வருவதாகவும் விபத்துக்கான சரியான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீஸ் தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கின்ற செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்திலே அவசர உதவிக்கு அழைக்கப்பட்ட இடத்திலே நோயாளியினுடைய முடிவுக்கு மதிப்பை கொடுத்து நோயாளியை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் திரும்பிச் சென்ற, அதாவது நோயாளியிடமிருந்து சைனை பெற்றுக்கொண்டு, அதாவது தன்னுடைய சொந்த முடிவின் பேரில் தான் நோயாளி சிகிச்சையை பெறாமல் இருக்கின்றார் என்று சொல்லி நோயாளியிடமிருந்து சைன் வாங்கி கொண்டு வெளியேறிய அமலியா பிரிட்ஜ் எனப்படுகின்ற அவசர உதவி மருத்துவ உதவியாளர் தற்போது தன்னுடைய பணியை இழக்கின்ற ஒரு அபாயத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றார். குறிப்பாக அந்த குறிப்பிட்ட பெண் செவிலியர் அந்த நோயாளியை சந்திப்பதற்காக சென்றபோது அந்த நோயாளியும் மனைவியும் சேர்ந்து, அந்த நோயாளியினுடைய மனைவியும் சேர்ந்து மறுநாள் காலை தாங்கள் மருத்துவமனைக்கு செல்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அழைப்பை மேற்கொண்டது அந்த நோயாளியினுடைய வயது வந்த பிள்ளைகள். இந்த செவிலியர் சைன் வாங்கிய பின்னர் திரும்பிச் சென்றிருக்கின்றார். அதன் பிற்பாடு தங்களுடைய பெற்றோருக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்று சொல்லி அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்க வேண்டும், ஆனால் அழைத்துச் செல்லவில்லை என்று சொல்லி அவசர மருத்துவ உதவியாளர்கள் உரிமை வழங்கும் வாரியத்திலே புகாரை அந்த நோயாளியினுடைய பிள்ளைகள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அந்த செவிலியரினுடைய பதவி பறிக்கப்படுகின்ற அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய சட்டப்படி ஒரு நோயாளி தனக்கு அளிக்கப்படுகின்ற சிகிச்சையை மறுப்பதற்கான முழு உரிமையும் இருக்கின்றது. ஆனால் சில நிபந்தனைகள் இருக்கின்றது. நோயாளி சுய நினைவுடன் இருக்க வேண்டும், தன்னுடைய முடிவினுடைய விளைவுகளையும் அதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களையும் புரிந்து கொள்ளும் மனநிலையில் இருக்க வேண்டும். சிகிச்சையை மறுத்தால் மரணம் கூட ஏற்படலாம் என்பதை மருத்துவ உதவியாளர் விளக்கிய பின்பும் நோயாளி தனது முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் நோயாளியிடமிருந்து எழுத்துப்பூர்வமான ஒப்புதல் படிவத்திலே கையொப்பம் பெற்றுக்கொண்டு மருத்துவ உதவியாளர்கள் அங்கிருந்து திரும்பலாம். சுயநினைவு இழந்தவர்கள், சிறை கைதிகள் மற்றும் போதையில் இருப்பவர்கள் போன்ற சிலருக்கு இந்த உரிமைகள் பொருந்தாது என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில்தான் இந்த செவிலியர் இந்த சம்பவம் தொடர்பிலே மேலதிக சில தகவல்களை கூறியிருக்கிறார். என்ன அப்படி என்று சொன்னால், என்னுடைய நோயாளி நள்ளிரவு மருத்துவமனைக்கு செல்ல விரும்பவில்லை. காலையில் தன்னுடைய குடும்ப மருத்துவரை சந்திப்பதற்காக அவருடைய மனைவியுடன் சேர்ந்து அவர் தன்னுடைய பிளானை தெரிவித்தார். அவர்கள் கையொப்பமிட்ட பின்னர் தான் நான் அங்கிருந்து சென்றிருந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நோயாளியினுடைய பிள்ளைகள் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது ஒரு மூன்றாம் நபர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு, அதாவது அந்த உரிமம் வழங்குகின்ற வாரியம் ஒரு மூன்றாம் நபர் புலனாய்வு நிறுவனத்தை விசாரணைக்காக நியமித்திருக்கின்றது. அந்த விசாரணை ஒரு காவல்துறை விசாரணை போல நடந்திருக்கின்றது. மருத்துவ பின்னணி இல்லாத ஒருவரால் ஒரு விசாரணை நடத்தப்பட்டு அமெலியாவுக்கு, அதாவது இந்த செவிலியருக்கு ஒரு மாற்று தீர்வு முறை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி அவர் எட்டு நாட்கள் தற்காலிக பணி நீக்கம், சில கல்வி வகுப்புகளில் பங்கேற்பது மற்றும் முக்கியமாக குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் பத்திரத்தில் கையெழுத்திடுவது போன்ற நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும். ஆனால் இதை ஒப்புக்கொள்ள தற்போது அந்த செவிலியர் மறுத்திருக்கின்றார். அந்த செவிலியர் தன் தரப்பிலே ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய முக்கிய செய்திகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. உடனுக்குடன் நம்முடைய செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.